Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. அப்படி என்ன அப்படின்றத பார்த்தோன்னா, அதிசயங்கள் பல நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த வந்து வளையல உங்கள் கையில் வந்து நீங்கள் பெண்மணிகள் வந்து போட்டுக்கிட்டா மகாலட்சுமிக்கு அம்சமாக மாறிடுவாங்க அப்படின்றதும், அந்த பெண்மணி எதை தொட்டாலும் பொண்ணாக மாறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. ஏன் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாகவே பெண்கள் அப்படின்றவங்க வந்து மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்றது சொல்லப்படுறது தான். பெண்கள் இருக்கக்கூடிய சக்தி மேலும் வழிபடுத்துறதுக்கும் அது வந்து வலிமை பெறதுக்கும் பெண்கள் தங்களுடைய இரு கைகளிலையும் இந்த வளையலை போட்டுக்கொண்டா போதும். கண்ணாடி வளையல்கள், தங்க வளையல்கள், பஞ்சலோக வளையல்கள், பித்தளை வளையல்கள், அந்த மாதிரி பல வகையான உலோகங்களை நம்ம பயன்படுத்துறது வழக்கம். அதோட சேர்த்து இந்த சங்கு வளையலையும் வந்து யார் ஒருவர் வந்து கையில் அணிஞ்சிட்டு இருக்காங்கன்னா அந்த பெண்மணிகள் மகாலட்சுமியுடைய சிறப்புகளும் அவங்களுடைய குணாதிசயங்களும் அடுத்தது அவங்க தொடுற விஷயம் அனைத்துமே பொன்னாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த வந்து வலம்புரி சங்கு வளையல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குன்றது ஐதீகமாக இருக்கு. இப்போ Bhairava view seven eight six YouTube சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து என்ன விஷயத்தை பயன்படுத்துகிறேன், எந்த மந்திரத்தை சொல்கிறேன், எதை பண்ணும்பொழுது எனக்கு பலன்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து மற்றவங்களோட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல தான் இப்போ நான் அணிஞ்சிருக்கக்கூடிய சங்கு வளையல். இப்போ இந்த சங்கு வளையல் வந்து நான் அணிய ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துட்டு இருக்கு அப்படின்றத நான் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து நான் பெரும்பாலும் கேட்பாங்க, ஏன் மேம் நான் இதெல்லாம் போட்டுட்ருக்கீங்க, இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக எல்லாரும் கேட்குறவங்க அவங்களுக்கு நான் சொல்லுவேன், இது வந்து கணவன் மனைவியுடைய ஒற்றுமையை பலப்படுத்தும், அந்த மாதிரியும் மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்ச இந்த சங்கு வளையலை நான் போட்டுட்ருக்கேன். அடுத்தது இந்த மணி மேக்னெட் போட்டுட்ருக்கேன். அடுத்தது நான் கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுறேன். கண்ணாடி வளையல் ஏன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு பூஜை பண்ணி ம எல்லா ஒரு சில சுமங்கலி பெண்களுக்கு வளையல் அந்த மாதிரியான மங்கள பொருட்களை ஷேர் பண்ணேன். அதில் இருந்தது நான் வந்து கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதும். அடுத்தது அதே மாதிரி கோல்டு எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணுறது தான். அதே மாதிரி நான் வந்து இந்த பஞ்சலோகம் ஐம்பொன் வளையலையும் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாம் நான் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று கேட்பாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பொருட்களுடைய பலன்களை அந்த டீச்சர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்குவேன். அடுத்தது அதையும் தாண்டி அவங்களும் வந்து எனக்கும் வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க, வாங்கியும் கொடுப்பேன். அடுத்தது அவங்க வந்து வாங்கி கொடுக்கறதோட இல்லாமல், மேம் உங்களுடைய பூஜையில் வச்சு அதுக்குன்னு சில மந்திரங்கள் எல்லாம் வந்து நீங்கள் இவ்வளோ மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, இதையும் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு எனக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற பைரவர், வாராகி அம்மன், கருடாழ்வார், அது மாதிரி நீங்கள் வச்சிருக்க கடவுளுடைய பிளெஸிங்ஸோடு எனக்கு வந்து அந்த பொருள் கிடச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதையும் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தோம்னா இப்போ இந்த சங்கு வளையல் குறிப்பாக பார்த்தோன்னா வட மாநிலத்தவங்க வந்து பெரும்பாலும் அணிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எனக்கே இந்த பழக்கம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோன்னா, நான் வந்து எங்கள் வேலை காரணமாக நானும் என் கணவரும் நார்த் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப அங்கே இருந்த எங்களுடைய கொலீக்ஸ் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினது தான் இந்த சங்கு வளையலும். இந்த இதோட சங்கு வளையலோட சேர்த்து ரெட் கலர் ஒரு வளையல் வந்து அணியறதுன்றது சிறப்பான விஷயம். இப்போ அதை பற்றி அப்புறமா பார்க்கலாம். இப்போ இந்த சங்கு வளையலை வந்து பயன்படுத்தக்கூடிய வழக்கமே எனக்கு அங்கேருந்து தான் வந்துச்சு. இப்போ நான் போட்டுட்டு இருக்கும் பொழுது வந்து எல்லாருமே வந்து என்னை கேட்க ஆரம்பிச்சாங்க, ஏன் இந்த மாதிரி வளையல் போட்டுட்ருக்கீங்க, நிறைய போட்டிருக்கீங்களே மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவங்களும் இருக்காங்க. நான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஏன் நான் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பொருட்களுக்குமே நான் உருவேற்றி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதுக்குன்னு உரிய மந்திரங்கள் ஜபங்கள் சொல்லி என்னுடைய உடலோடு நான் இணைச்சி வச்சிருக்கேன். அதனால அதுக்கு பலன்கள் வந்து ரொம்ப அதிகம். இப்போ வட மாநிலத்தவர்கள் பார்த்தோன்னா சங்கு வளையலை பயன்படுத்துறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர, ஆனால் அந்த சங்கு வளையல ஒரு பெண் வந்து திருமணமாகி தன்னுடைய கணவர் வீட்டுக்கு செல்லும் பொழுது சீதனமாக கொடுக்கக்கூடிய பொருட்கள்லேயே இந்த சங்கு வளையலை வந்து கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இந்த பெண்மணி வந்து வீ போகிற வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தோட வாழணும் அப்படின்னு தான் எல்லா அப்பா அம்மாவும் நினைப்பாங்க. அதை மாதிரி அதுக்கான சூக்ஷமான ப வில விஷயத்தை வந்து இந்த வளையல் மூலியமா அவங்க கொடுக்குறாங்க. இந்த சங்கு வளையல் எந்த ஒரு பெண்மணி கிட்ட இருக்கோ அவங்க அதிர்ஷ்டமிக்கவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து தொடக்கூடிய அனைத்து விஷயமும் பொன்னாகும். அவங்க வந்து தொட்டு நடத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும் அப்படின்றது தான் ஐதீகம். இப்போ இந்த சங்கு வளையல் அணிஞ்சிருக்கிறதே மகாலட்சுமியே அணிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இதை வந்து நம்மளும் வந்து ஒரு இல்லத்தரசி அணிஞ்சுக்கிட்டா அந்த இல்லமே சிறப்பான முறையில் வந்து வளரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சங்கு வளையல கையில் அணிஞ்சு கொண்டு இருந்தா ஒரு வியாபாரத்தை தொடங்கி வச்சிங்கனாலும் அது ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஆகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கும் நல்லது நடக்கும். நம்ம கையால ஒரு விஷயத்தை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதுவும் நல்லதாகவே முடியும் அப்படின்ற சிறப்பான விஷயம் இருக்கு. இதை போட்டுட்டு நம்ம தானம் கொடுத்தாவும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நம்மளால கொடுக்கறது வந்து ஒரு சின்ன ப விஷயமா இருந்தாலும் அதுக்கான பலன்கள் வந்து மிக ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது இந்த சங்கு வலை வந்து ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். வறுமையாக ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த சங்கு வலையில நீங்கள் கொண்டு போய் வச்சு பாருங்க, அந்த இடத்துல விரைவிலே செல்வ செழிப்பான மாற்றம் வந்து ஏற்படுறதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். சமையல் அறையிலையும் இந்த வந்து சங்கு வளையல வச்சா காலத்திற்கும் சாப்பாட்டு பஞ்சமே வராது அப்படின்றதும், இந்த சங்கு வளையல் வெறும் மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும்தான் வந்து சிறப்பை கொடுத்ததா அப்படின்றத பார்த்தோம்னா இல்லை. இது வந்து மகா விஷ்ணு பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் குபேரருக்கும் இவங்க எல்லாருக்குமே சங்குக்கும் இவங்களுக்கும் வந்து தொடர்பு அதிகம். இப்போ சங்கு வளையல் அப்படி சங்கு விலை இருக்கு அப்படின்னும் பொழுது அதில் நாங்கள் சங்கு தீபம் ஏற்றுறோம் அப்படின்றதும், என் சங்கு தீபத்தை பற்றின விளக்கத்தை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். உங்களுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் மறுபடியும் நான் லிங்க்ல கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. ம் சரி, இப்போ வாங்க. இப்போ இந்த சங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வெறும் மகாலட்சுமி தாயாரோட நில் நிற்கலைங்க. இது வந்து விஷ்ணு பகவான், சிவபெருமான், குபேரர், அதை மாதிரி எல்லா கடவுளுடைய அம்சத்தோட இணைஞ்சு இருக்கக்கூடிய விஷயம். அதனால இந்த வந்து குறிப்பிட்ட சங்கு வளையல பெண்கள் தான் அந்த இல்லத்து ஒரு இல்லத்துடைய அரசியே வந்து இந்த இல்லத்தரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த வீட்டில் பெண்மணிக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கோ அந்த வீடு வந்து செல்வ சிறப்பான வாழ்க்கையை வந்து அடையும் அப்படின்றதுல எந்த ஐயமும் கிடையாது. அதனால தான் வந்து பெண்கள் அணியக்கூடிய விஷயங்களை பற்றின வந்து நான் நான் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு பெண்மையாக ஆகணும், ஒரு மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னா விஷ்ணு பகவான் சிவபெருமான் ஆசீர்வாதத்தை பெற்ற இந்த சங்கு வளையலுடைய முக்கியத்துவத்தை நம்ம வந்து பார்க்கணும். இப்போ சங்கு வளையல்கள் அணிஞ்சு கொண்டா பெண்கள் கையில மருதாணி வைத்து கொண்டு பூஜை செய்யும் பலன்களும் அதிகமாக கிடைக்கும். இப்போ பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, கையில் பெண் ஒரு பெண்ணுன்னு பார்த்தோன்னா கையில் மருதாணி அற வைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இப்போ ரீசெண்டாக நான் போட்ட அசோகாஷ்டமிக்கும் மருதாணி வைக்கக்கூடிய சிறப்பை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதோடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஏன் மரு மருதாணி வைக்கணும் அப்படின்றதுக்கான காரணத்தையும் நான் அதில் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். அது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த சங்கு வளையலையும் இந்த மருதாணியோட இந்த சங்கு வளையலை கையில் மருதாணி வச்சுக்கிட்டு சங்கு வளையலையும் போட்டுக்கிட்டு ஒரு பெண்மணி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து எந்த து தீய சக்தியாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுடைய வளர்ச்சியை வந்து எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர அவங்க இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு கீழே இருக்கிறவங்க இதையெல்லாம் பண்ணாதவங்க போகவே முடியாது. அதெல்லாம் மேலும் சொல்லப்பட்ட இந்த அத்தனை நல்ல பலன்களையும் நல்ல குணங்களையும் வந்து வச்சு இருக்கக்கூடிய இந்த சங்கு வளையல்களை நீங்களும் வந்து பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவும் உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.